வணக்கம்.
வணக்கம்.
நியூ jaffna இணையதளம் ஊடாக உங்களை பேட்டி காண்றதுக்காண்டி உங்களோட தொடர்பு கொண்டிருக்கின்றோம். தற்கால சமூக நிலை, தற்கால சமூகத்தின் மாற்றம், போருக்கு பின்னான சமூகம், அந்த சிந்தனைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள், நீங்கள் வேலை செய்த அனுபவங்கள் பற்றி கொஞ்சம் குறிப்பிட முடியுமா?
அஹ், எங்களுடைய நிலையம் அஹ், மகளிர் அபிவிருத்தி நிலையம். இது ஒரு தேசிய நிறுவனமாக இயங்கி வந்த போதிலும் முக்கியமாக நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்துதான் பல அஹ், தகவல்களையும் பல ப- செய்தி பரிமாற்றங்களையும் செய்து வருகின்றோம். எங்களுடைய நடவடிக்கைகள் கூட யாழ்ப்பாணத்திலே இருந்துதான் ஆரம்பமாகின்றது. அஹ், என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை கொண்டு நான் பல்கலைக்கழகத்திலே விரிவுரையாளராக இருந்திருக்கின்றேன். இலங்கை மன்றக் கல்லூரியிலே அஹ், சமூக பணிகளோடு இணைந்த விரிவுரையாளராக இருந்திருக்கின்றேன். இந்த அனுபவங்களோடு நான் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து பெண்கள் தொடர்பான ஒரு நிறுவனத்தை அமைக்க வேண்டும் என்று முன்வந்த பொழுது பல சிக்கல்கள் இருந்தது. அப்படி இருந்த போதிலும் கூட ஒரு ஒரு இறுக்கமான சமூக கட்ட அமைப்பை என்னால் காண முடிந்தது. அந்த அமைப்பின் ஊடாக பெண்களை வெளிக்கொண்டு வர வேண்டிய தேவை நமக்கு இருந்தது. கட்டாயமாக அந்த தேவையை நாங்கள் நிறைவு செய்ய வேண்டிய கடப்பாடு உடையவர்களாக இருந்தோம். அந்த சமயத்தில் இந்த நிறுவனத்தை ஆரம்பித்து அஹ், பெண்களுக்கு விழிப்புணர்வு பல விஷயங்களை தெளிவுபடுத்தி கூற வேண்டிய தேவையும் இருந்தது. உண்மையாக யாழ்ப்பாணத்திலே பெண்கள் கல்வி கற்றிருக்கின்றார்கள், பூரணமான கல்வி அறிவுடையவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அந்த கல்வியை பயன்படுத்தி வெளி உலகுக்கு தம்மை அஹ், சேவையில் ஈடுபடுத்தி கொள்ளுவது குறைவாக இருந்தது. ஆகவே அவர்களை தட்டி எழுப்பி வெளி உலகுக்கு கொண்டு வந்து அவருடைய சேவையை, அவர்களுடைய அறிவை பயன்படுத்துவது என்பது கஷ்டமானதாக இருக்கவில்லை. அஹ், ஓ- ஓரளவு அவர்களுக்கு விழிப்புணர்வை கொடுத்த பொழுது கூட அவர்கள் வெளியிலே வெளிக்கொணர்ந்து தங்களுடைய சேவையை முழுமையாக மக்களுக்கு வழங்கக்கூடியவர்களாக இருந்த இருக்கின்ற இருந்தார்கள். அஹ் அப்படி இருந்த பொழுது கூட நாங்கள் விழிப்புணர்வு கருத்தரங்குகள், அஹ் இப்படியான கருத்தரங்குகளை நடத்தி சட்ட அறிவு கருத்தரங்கள், சட்ட ஆலோசனைகள் போன்றவற்றை வழங்கி வந்து செயற்படுத்தி கொண்டு இருந்த பொழுது அஹ் போர் தொடங்கி போரின் கா கட்டமாக எங்களுடைய இனம் சின்ன பின்னமாக்கப்பட்டு எதிர்மாறான விளைவுகள் காணப்பட்டது பெண்கள் மத்தியிலே. எதிர்மாறான விளைவுகள் என்று சொல்லும் பொழுது எங்களுடைய கட்டமைப்பு, சமூக கட்டமைப்பின் இறுக்கம் தளர்த்தப்பட்டு இந்த பரிமாணங்களிலே மாற்றங்கள் ஏற்பட்டது. பெண்கள் வெளியிலே செல்ல வேண்டியிருந்தது, இயக்கத்தோடைய பெண்கள் சேர வேண்டிய நில நிலைப்பாடு, இப்படியாக இந்த சமூக பழக்க வழக்கங்கள், கட்டமைப்புகள் போன்ற இறுக்கமான பழக்க வழக்கங்கள் இருந்து ஒரு சடுதியான ஒரு பிறழ்வு ஏற்பட்டதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அப்படி அப்படியாக இருக்கும் பொழுது இந்த மாற்றங்கள் கூட எவ்வளவு தூரம் அதனை நாங்கள் உள்வாங்கக்கூடியவர்களாக இந்த சமூகம் இருந்ததென்பதை ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுடைய சமூகம் கொஞ்சம் தயக்கமாகத்தான் இருந்தது. அந்த தயக்கத்திலிருந்து நாங்கள் விடுபடும் பொழுது முற்படும் பொழுது ஏராளமான மாற்றங்கள் நிகழ்ந்துவிட்டன. போர் தொடங்கி அந்த காலகட்டத்திலே மக்கள் பட்ட துன்பங்கள், துயரங்கள் இவை எல்லாவற்றிற்கும் பல பலவிதமான சேவைகளை நாங்கள் மாற்று வீடாக செய்ய செய்ய வேண்டிய தேவை சமூக அமைப்புகளுக்கு வந்தது. பெண்கள் சமூக பாதுகாப்பு அவர்களுக்கு வழங்கப்படுகின்றதா, இடம்பெயர்ந்த பொழுது அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்படுகின்றதா, அந்த இடம்பெயர்வு காலத்திலே அவர்கள் எப்படி தங்களுடைய வாழ்வு முறைகளை அமைத்து கொண்டார்கள், இந்த பிள்ளைகள் எப்படி கல்வியை தொடர்ந்தார்கள், கல்வி வசதிகள் அவர்களுக்கு எப்படி இருக்கப்பட்டது, போஷாக்கு பிள்ளைகளுக்கு எப்படி கிடைத்தது, அத்துடன் மனித உரிமை மீறல்கள் இருந்து அவர்களை எப்படி காப்பாற்றுவது அல்லது இவற்றை மனித உரிமை நிறுவனங்களுக்கு எப்படி தெரியப்படுத்துவது போன்ற விடயங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு மாற்று நடவடிக்கையாக ஈடுபட வேண்டிய தேவை எங்களுக்கு ஏற்பட்டது. இந்த காலகட்டத்திலே நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு திட்டத்தை செயல்படுத்தினோம். அதாவது இக்டா என்ற நிறுவனம், தகவல் தொழில்நுட்ப நிறுவனம். அந்த நிறுவனம் எங்களுக்கு அதாவது வீட்டு வன்முறை காரணமாக பாதிக்கப்பட்ட பெண்களை ஆவணப்படுத்தும்படி எங்களுக்கு ஒரு திட்டத்தை தந்திருந்தார்கள். அந்த திட்டத்தில் தகவல் தொழில்நுட்ப முறைகளை பாவித்து வீட்டு வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களை நாங்கள் இனம் கண்டு அவற் அவற்றை நாங்கள் கணனியிலே பதிவு செய்து அதனை ஆவணப்படுத்தினோம்.
எக்ஸ்கியூஸ் மேடம், இதுதான் தற்கால சமூகம் அல்ல போருக்கு பின்னான சமூகம் இருக்கும் ஒரு கலாச்சார கட்டிருக்கம் என்ற ஒரு விஷயம் இருந்தது. இந்த கலாச்சார கட்டிருக்கத்துக்குள்ளால வெளியே கொண்டு வந்து போரில் இருந்தவர்களை மீட்டெடுத்து ஒரு வீட்டு வன்முறை என்றதுக்குள்ள கொண்டு வந்து விட்டிருக்கிறோம் நாங்கள். அந்த இந்த மூன்று மாற்றத்துக்குள்ளே, இந்த மூன்று விதமான மாற்றங்களுக்குள்ள பெண்கள் எத்தகையான தலைமைத்துவ பண்புகளை பெற்றிருக்கிறார்கள், மீளெழுந்திருக்கிறார்கள் என்றது பற்றி.
இது ஒரு நல்ல கேள்வி. அதாவது இந்த வீட்டு வன்முறை என்பது காலகாலமாக இந்த வீட்டு வன்முறைகள் பெண்களுக்கு ஏற்பட்டிருந்தாலும் கூட பல சமூக மாற்றங்களினாலே, அதாவது இடப்பெயர்வு காரணமாக பெண்கள் முகாம்களிலே இருக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. இடம்பெயர்ந்து அவர்கள் தங்களுடைய தனிமைத்துவத்தை பேண முடியாத நிலைமை காணப்பட்ட பொழுது குடும்பங்களை பிரிந்து, பெற்றோரை பிரிந்து, அண்ணன் தம்பியை பிரிந்து, சமூக உறவுகளை பிரிந்து தனிமைப்படுத்தப்பட்ட பொழுது இவர்களிடம் இந்த வீட்டு வன்முறை என்பது கட்டவிழ்க்கப்பட்டு விட்டிருக்கின்றது. அதாவது பெண்களுடைய உழைப்பு, ஏராளமான பெண் பெண்கள் இந்த இன்ஃபார்மல் செக்டர் என்ற அந்த முறைசாரா துறைகளிலே வேலை பார்த்தவர்களாக இரு இருந்தார்கள். அந்த முறைசாரா துறைகள் எல்லாம் மூடப்பட்டு விட்டன. பொருளாதார வளங்கள் குறைக்கப்பட்ட நிலையிலே பெண்கள் தங்களுடைய உழைப்பை வழங்க முடி வீட்டுக்கு வழங்க முடியாத நிலைமை ஏற்பட்ட பொழுது அவர்கள் மீது இந்த வன்முறைகள் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கின்றன. இதனாலே பெண்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டார்கள். பா இந்த இந்த வன்முறைகள் வந்து அவர்களுடைய பொருளாதாரத்தை பாதித்ததோடு மட்டுமல்ல, அவர்களுடைய உடல் உள ரீதியான பாதிப்புகளுக்கும் அவர்கள் உள்ளாகினார்கள். இதிலே உங்களுக்கு தெரியும், போருக்கு பின்னரான நிலைமை வந்து ஏராளமான பெண்கள் போரின் பின்பு ஏற்பட்ட நிலைமைகள் உங்களுக்கு தெரியும், நான் திரும்ப கூற வேண்டிய அவசியம் இல்லை. இதனாலே பெண்கள் முகாம்களிலே தனியாக இருந்தார்கள், பலர் கற்பழிக்கப்பட்டார்கள், பலர் தங்களுடைய பெற்றோரை தெரியாது அனாதைகளாக்கப்பட்டார்கள், சிறுவர்கள் அனாதைகளாக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு சிறுவர் இல்லங்கள் என்று நடத்துபவர்கள் அந்த சிறுவர்களை பல துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாக்குகின்றார்கள். இப்படியான பல சம்பவங்களை நாங்கள் கேட்டுக்கொண்டு வருகின்றோம். கல பலர் கடத்தப்படுகின்றார்கள், பெண்கள் பல தேவைகளுக்காக கடத்தப்படுகின்றார்கள். இந்த சம்பவங்கள் உண்மையாக நாங்கள் எங்களுடைய சமூக பிறழ்வு என்று நாங்கள் கூறாமல் இது பெண்கள் மீது திணிக்கப்படுகின்ற ஒரு வகையான வன்முறை என்றுதான் நான் கூறுவேன். ஏனென்றால் கலாச்சார பிறழ்வு என்று நீங்கள் கூறுகின்ற அந்த விடயம் சமூகத்துக்கு சொந்தமானது, தனிய பெண்களுக்கு உரித்தானது ஒன்று அல்ல. அதாவது சமூகம் என்று கூறும் பொழுது சமூகத்திலே எல்லோரும் இருக்கின்றார்கள், சிறுவர், பெண்கள், பிள்ளைகள், ஆண்கள், முதியவர்கள் எல்லோருமே இணைந்ததுதான் சமூகம். இந்த சமூகம் குடும்பத்துக்குள்ளேயும் அதே நிலைமைதான் இருக்கின்றது. ஆகவே இந்த குடும்ப உறவுகள் பெண்களுக்கு சில சிக்கல்களை கொடுக்கின்ற தன்மையை இப்போ தற்பொழுது காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆரம்ப காலத்திலே சமூக உறவுகளை நாங்கள் நம்பி வாழ்த்தோம். அதிகமான பெண்கள் சமூக உறவுகளைத்தான் நம்பி வாழ்ந்தார்கள் தங்களுடைய பாதுகாப்பிற்காக. இப்பொழுது அந்த பாதுகாப்பு அந்த உறவுகளிலிருந்து கிடைப்பதில்லை. ஏராளமான துஷ்பிரயோகங்களும் வன்முறைகளும் அந்த நெருங்கிய நட்பு உறவுகளினூடாக பெண்களுக்கு ஏற்படுகின்றது என்ற துன்பகரமான செய்தி எங்களுடைய சமூகத்திற்கு ஒரு விழிப்புணர்வூட்டும் செய்தியாக அமைய வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன்.
அந்த ஆஹ் அதாவது உறவுகளால பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு நல்ல கருத்தை நீங்கள் வச்சிருக்கிறீங்க. அந்த உறவுகளால தற்சமயம், அதாவது போருக்கு முன்னான இல்லாட்டி எங்கள் யாழ்ப்பாண சமூகத்தின் ஆஹ் தூர நோக்கில பார்க்கும்போது உறவுகள் தான் பாதுகாப்பான இடத்தை பெண்களுக்கு வழங்கி இருக்கிறது. அந்த உறவுகளே சமூக மாற்றத்தோட நாங்கள் சிந்தித்து பார்க்கல உம் பாதிப்பை ஏற்படுத்துகிறோம்னு சொல்றீங்க. இந்த பாதிப்பு ஏற்படுத்துவதற்கு அந்த உறவுகளுக்கு என்ன வகையான நெருக்கடிகள் இருக்குதா, இல்லாட்டிக்கு அந்த சிந்தனை பற்றி ஏதாவது எங்களால சிந்திச்சு சிந்திக்க கூடியதா இருக்குதா?
இந்த விடயம் நாங்கள் ரெண்டாயிரத்தி நான்கிலே சுனாமி ஏற்பட்ட பொழுது நீங்கள் கேள்விப்பட்டிருக்க இருப்பீர்கள். பல பெண்களுக்கு நடந்த பல பாலியல் துஷ்பிரயோகங்கள் ஏற்பட்டதை நீங்கள், இது யாராலே நடந்தது? எங்களுடைய உறவுகள், எங்களுடைய சமூகத்தவர்கள் தான் ஏற்பட்ட துஷ்பிரயோகங்கள் இடம்பெற்றன. இதே போன்ற நிலைமைகள் தான் இன்றும், அதாவது முகாம்களிலே இருக்கும் பொழுது ஆண்கள் தங்களுடைய துணைகளை இழந்திருக்கின்றார்கள். தனியாக பெண்கள் மட்டும் இல்லை, பெண்கள் விதவைகளாக்கப்பட்டு நாற்பதனாயிரம் பேர் யாழ்ப்பாணத்தில் இருந்தாலும் கூட அதே போல ஆண்களும் பெண்களை இழந்திருக்கின்றார்கள். இவர்கள் எல்லோரும் தனிமைப்படுத்தப்பட்ட துன்பத்தின் மத்தியிலே இருக்கும் பொழுது அவர்களுடைய பிரிவுகளினாலே அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே ஒரு ஒரு வடிகால் ஒன்று தேவையாக இருக்கின்றது. அப்போ இந்த உறவுகளிலே அவர்கள் மிகவும் போரின் வன்முறைகளை நேரிலே பார்த்து அந்த வடிவங்களை தங்களுடைய மனதிலே இறுக்கமாக அவர்களுக்கு பல நெருக்கடிகளை ஏற்படுத்திய அந்த துன்பமான நிகழ்வுகள் இருந்து விடுபடுவதற்காக இப்படியான சம்பவங்களை தாங்கள் தற்காலிகமாக சந்தோஷப்படலாம் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். ஆகவே இந்த நான் என்ன கூற வருகின்றேன் என்றால், சமூகம் பெண்களுக்கு கொடுக்கின்ற பாதுகாப்பிலே இந்த கலாச்சார பிறழ்வு என்று நாங்கள் கூறிக்கொண்டிருக்காமல் சமூகத்திலே இருக்கின்ற ஒவ்வொருவரும் பெண்களை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இருந்ததாக இருந்தால் உண்மையாக இந்த வீட்டு வன்முறை என்ற விடயம் ஒன்று இருக்க மாட்டாது. வீடு என்று நாங்கள் சொல்லுகின்றோம், வீட்டிலே இருந்தால் இந்த வன்முறை தொடங்குவது தொடங்குகின்றது என்பதற்காகத்தான் வீட்டு வன்முறை என்று அவர்கள் கூறியிருக்கின்றனர். இதற்காக இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஒரு வீட்டு வன்முறை சட்டம் கூட வந்திருக்கின்றது. இந்த வன்முறை ஏற்பட்டால் நீங்கள் கட்டாயமாக நீதிமன்றத்துக்கு முறையீடு செய்யுங்கள் என்று கூறியிருக்கிறார். ஏன் அதற்காக சட்டம் வந்திருக்கின்றது என்றால், வீட்டிலே ஒரு வன்முறை வட வரக்கூடாது, அந்த வன்முறை வீட்டிலே இருந்து வரக்கூடாது என்பதற்காகத்தான் கட்டாயமாக அதற்கே ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். வீட்டு வன்முறை தொடர்பாக பல சம்பவங்களை நாங்கள் எடுத்து காட்டலாம். இந்த வன்முறைகளிலிருந்து சமூகம் எப்படி விடுபட வேண்டும் என்பதற்காக எங்களுடைய நிறுவனம் ஒரு புதுமையான ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை ஆரம்பித்து நாங்கள் நடத்தி வருகின்றோம். அதாவது பாடசாலை மாணவிகள், அதாவது இளம் வயதினர் நல்ல முறையிலே சமூகத்திலே ஒழுங்காக வாழ வேண்டும் என்பதற்காக நூற்றி நான்கு பாடசாலைகளை நாங்கள் எடுத்து அனுமதியும் பெற்று இந்த பாடசாலையிலே பத்தாம் ஆண்டுக்கு மேற்பட்ட பிள்ளைகளுக்கு அதாவது ஒரு கைனகாலஜிஸ்ட், அது கைனகாலஜிஸ்ட், ஒரு ஊடகவியலாளர், ஒரு சட்டத்தரணி, இந்த மூன்று துறை சார்ந்தவர்களை நாங்கள் பாடசாலைக்கு அழைத்து சென்று, வளவாளர்களாக அழைத்து சென்று அங்கே மாணவர்களுக்கு அதாவது அந்த மகப்பேற்று நிபுணர் குறிப்பாக இள வயதிலே அவர்கள் கர்ப்பந்தரித்தல் அல்லது அதனால் வருகின்ற பிரச்சனைகள், பாலியல் சம்பந்தமான பிரச்சனைகள், இவை போன்ற விடயங்களை தெளிவாக அந்த மாணவர்களுக்கு எடுத்து கூறி அந்த இளவயது கர்ப்பங்கள் தடுப்பதன் காரணமாக என்னென்ன பிரச்சனைகள் அவர்களுக்கு வரலாம், அதனாலே சமூகத்திலே அவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் என்ன, என்ன என்ன அது அதாவது சமூகத்திலிருந்து அவர்கள் எப்படி ஒதுக்கப்படுவார்கள் என்ற விடயங்களை நாங்கள் அவர்களுக்கு எடுத்து கூறுகின்றோம். அது அடுத்ததாக இந்த ஊடகத்துறையை சார்ந்தவர்கள், அதாவது இந்த கைத்தொலைபேசி, கணனி போன்ற விடயங் இவற்றை பாவிக்கும் பொழுது அதனாலே வருகின்ற துன்பமான செயற்பாடுகள், அதாவது இந்த கைத்தொலைபேசி, பேசி, கணனி போன்றவை எங்களுக்கு நவீன தொழில்நுட்ப உபகரணங்கள், சாதனங்களாக இருந்த போதிலும் கூட அவற்றின் தாக்கம் எவ்வாறு எம்மை ஒரு வகையிலே அது பயனுள்ள பிரயோசனமாக நாங்கள் அதனை பயன்படுத்தலாம். அதை விட எங்களுக்கு களிப்பூட்டும் தொந்தரவு கொடுக்கக்கூடிய நிலைமைகளை கூட இந்த சாதனங்கள் எங்களுக்கு ஏற்படலாம். இதனாலே மயக்கமடையக்கூடிய தன்மையை எங்களுக்கு அந்த சாதனங்கள் எடுத்து கூறுகின்றன. அங்கே காட்டப்படுகின்ற பாடங்கள், பாலியல் சம்பந்தமான ஆபாச படங்கள் போன்றவை இளவயது பிள்ளைகளை, இளவயதினரை இன்னொரு துறை, இன்னொரு மாற்றத்திற்கு, சமூகத்தின் இன்னொரு பகுதிக்கு அங்கே எடுத்து செல்கின்றன. இதனாலே அவர்கள் எங்களை அது பாதிக்கவில்லை என்று கூறினாலும் அந்த பாதிப்பிலிருந்து அவர்கள் விடுபடுவதற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும். அது தொடர்ந்து கொண்டே அவர்களை ஒரு போதை ஊட்டும் செயலாக அவர்களுக்கு அமைந்து விடுவதன் காரணமாக இந்த நெட் கஃபே போன்ற இடங்களுக்கு தொடர்ந்து அவர்கள் சென்று இப்படியான படங்களை பார்க்கக்கூடியதாகவும், தங்களுடைய கை தொலைபேசியிலே அவற்றை ஏற்றி அவற்றை தொடர்ந்து பார்த்து ஏனைய மாணவர்களோடு சேர்ந்து அவற்றை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்களும், அதன் அது ஒரு களிப்பூட்டு நிகழ்வாக அவர்கள் செயற்படுவதன் காரணமாக தங்களுடைய நோக்கத்தை, தாங்கள் கல்வி கற்க வேண்டும் என்ற நோக்கத்தை தவறவிடக்கூடிய வாய்ப்புகள் அங்கு அவர்களுக்கு இருக்கின்றன. ஆகவே இவ்வாறான சம்பவங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த சந் சம்பவங்களை நாங்கள் தொடர்ந்து செய்வதாலே இதனாலே என்னென்ன தொல்லைகள் எங்களுக்கு ஏற்படும், அதனாலே நாங்கள் அகப்பட்டு கொண்டால் எவ்வளவு தண்டனை கிடைக்கும் என்பதையும் இந்த சட்டத்தரணி எங்களுக்கு வளவாளராக வருகின்ற சட்டத்தரணி அவர்கள் தெளிவாக எடுத்துக்கொள்வார். ஆகவே இந்த மூன்று துறையினரும் மிகவும் நெருக்கமாக தொடர்பு பட்டு இந்த நிகழ்ச்சி திட்டத்தை மிகவும் அவதானமாக நாங்கள் தயாரித்து செயல்படுத்தி வருகின்றோம். நல்ல பயனுள்ள நிகழ்வாக இது இருக்கின்றது. எல்லா அதிகமான பாடசாலைகள் இவற்றை தங்களுக்கு வந்து செய்ய வேண்டும் என்று வற்புறுத்தி வருகின்றார்கள். அதோடு நாங்கள் ஒரு பாடசாலையிலே ஒரு குழுவையும் அமைக்கின்றோம். அத்துடன் ஒரு கம்ப்ளைண்ட் பாக்ஸ் ஒன்றை நாங்கள் அங்கே அதிபர் ஊடாக அவற்றை நிறு ஏற்படுத்தி இருக்கின்றோம். அதாவது சம்பவங்கள் ஏதாவது தவறான சம்பவங்கள் நடந்தால் அந்த கம்ப்ளைண்ட் பாக்ஸுக்குள்ளே அவர்கள் தகவல் பெட்டி மாதிரி அதனை அங்கே எழுதி அதற்கு போடக்கூடிய மாதிரியாக இது மிகவும் இந்த குழுவினூடாக அந்த பாடசாலைகளை நாங்கள் மிக நெருக்கமாக கண்காணித்து வருகின்றோம். இது நாங்கள் கிளிநொச்சி, மாங்குளம், முல்லைத்தீவு போன்ற பகுதி பாடசாலைகளுக்கு நடத்த இருக்கின்றோம். மிகவும் சிரமமான வேலை என்றாலும் எங்களுக்கு சரியான வளவாளர்கள் எங்களுக்கு அவர்களுடைய நேரத்தையும் பொறுத்து நாங்கள் இந்த இதனை செயல்படுத்தி வருகின்றோம். நாங்கள் இதனை செய்ததன் நோக்கமே என்னவென்றால், அதாவது இந்த மாணவர்கள்தான் இன்னும் ஒரு இரண்டு வருடத்திலே சமூகத்திற்கு இளைஞர்களாக வரப்போகின்றார்கள். ஆகவே இந்த இளைஞர்கள் சமூகத்திற்கு சென்றா சென்றதன் பின்பு இவர்களை திருத்துவதென்பது கஷ்டமாக இருக்கும். ஆகவே இவர்களை சரியாக வழி நடத்தப்பட வேண்டுமாக இருந்தால் இவ்வாறான ஒழுங்கமைப்ப அமைக்கப்பட்ட கருத்தாடல்கள் இவர்களுக்கு அல்லது கருத்துக்கள் இவர்களுக்கு சொல்லப்பட வேண்டிய தேவை எமக்கு இருக்கின்றது. இதனை நாங்கள் நிச்சயமாக செய்து வருகின்றோம். நிச்சயமாக இந்த கருத்தரங்களின் ஊடாக பாரிய சமூக மாற்றம் ஒன்றை நாங்கள் ஏற்படுத்தலாம் என்று நாங்கள் நினைக்கின்றோம்.
நல்ல ஒரு மேம்பாட்டை சமூகத்தில் ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையோட இதை சொல்லியிருக்கிறீங்க. இத்தோட சமூக மாற்றத்துக்கான இன்னொரு விஷயத்தை நாங்கள் பார்ப்போம்டா, சமூகத்தில் பொருளாதார மேம்பாடு இன்றைக்கு யாழ்ப்பாண சமூகத்தில் உச்ச நிலையில நினைக்குது என்று நான் நினைக்கிறேன். முக்கியமாக வெளிநாட்டு பணம் என்றது இங்கே முக்கிய இடத்தை பிடிச்சிருக்கிறது. இந்த வெளிநாட்டு பணம் யாழ்ப்பாண சமூக மக்கள் மத்தியில எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது?
வெளிநாட்டு பணம் உண்மையிலே இந்த வெளிநாட்டு பணம் நாங்கள் போரினாலே கஷ்டப்பட்ட காலத்தில் சமூக குடும்பங்களுக்கு பெரும் வகையிலே உதவியது உண்மை. ஆனால் இந்த வெளிநாட்டுக்கு சென்றவர்கள் பல கட்டங்கட்டமாக சென்றிருக்கின்றார்கள். ஒன்று உள்நாட்டிலே ஏற்பட்ட இடப்பெயர்வு, மனித உரிமை மீறல்களுக்காக தப்பிச் சென்றவர்கள் பலர் இருக்கின்றார்கள். இயக்கத்தினுடைய அதாவது விடுதலை புலிகளினுடைய பாதுகாப்பு, ஏனைய இயக்கங்களினுடைய பாதுகாப்பை மே உறுதி செய்வதற்காகவும் வெளிநாடுகளுக்கு பலர் அங்கே அகதிகளாக தஞ்சங்கோரி, அரசியல் தஞ்சங்கோரி செய்து சென்றிருக்கின்றார்கள்.
உறுதி செய்வது.
இதை தொடர்பாக அவருடைய குடும்பங்கள் மேலும் பலர் இங்கே பொருளாதார கஷ்டங்கள் காரணமாக பல பல நாடுகளுக்கு இன்று மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் இன்று பல நாடுகளிலே வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். இ- இந்த ஆஹ், வாழ்ந்து கொண்டு வருகின்றவர்கள் இன்றைய காலகட்டத்திலே பலவாறான அஹ், பொருளாதார உதவிகளை பலருக்கு செய்து வருகின்றார்கள் என்பது உண்மை. ஆனால் இந்த பொருளாதார உதவிகள் என்று நாங்கள் நினைக்கின்ற உதவிகள் அந்த அவர்களுடைய வாழ்வை மேம்படுத்துவதற்கான உதவிகளாக எங்களுக்கு தெரியவில்லை. அதிகமாக அஹ், இளைஞர்கள் தாங்கள் விரும்பி கேட்கின்ற மோட்டார் பைக்ஸோ அல்லது ம், கணனிகளோ அல்லது கைத்தொலைபேசிகளோ அல்லது இவற்றைத்தான் அவர்கள் அஹ், உதவிகளாக அளித்து வருகின்றார்கள். இதன் காரணமாக இளைஞர்கள் அவற்றை பலவாறு பாவிக்க தெரியாமல் பாவிப்பதன் மூலம் பல தொல்லைகளுக்கு உட்படுகின்றார்கள். மோட்டார் பைக்ஸ் வாங்கி கொடுப்பதன் காரணமாக இன்று போக்குவரத்திலே ஏராளமான இளைஞர்கள் ஆம், விபத்துகளிலே சிக்கி ஆம், தங்களை தொலைத்துக் கொள்ளுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் வெளிநாட்டுகளிலே இருக்கின்றவர்கள் செய்கின்ற உதவிகள் அஹ், அந்த உதவி உண்மையாக தேவைதானா என்று பார்த்து அவர்கள் அந்த உதவியை செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த உதவி பயனுள்ளதாக இருக்கும் என்று ஏ- ஏராளமான அஹ், முகாம்களிலே வசிக்கின்ற இளைஞர்கள் கல்வி கற்பதற்கு வசதி இல்லாமல் இருக்கின்றார்கள். தங்களுடைய அங்கங்களை இழந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் கட்டாயமாக உதவி தேவைப்படுகின்றது. அவர்கள் எல்லாம் எங்களுடைய சமூகத்தில் தான் வாழப்போகின்றார்கள். ஆஹ் ஏராளமான நாற்பதினாயிரம் இளம் விதவைகள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் என்று இல்லை. எல்லோருமே பத்திரிகையில் எழுதுகின்றார்கள் அல்லது வெ- வெளிநாடுகளிலே ம, இப்படியெல்லாம் இருக்கின்றார்கள் என்று தரவுகள் சேகரிக்கின்றார்கள். ஆனால் இவர்களுக்கு உதவி செய்பவர்கள் மிகவும் குறைவாகத்தான் இருக்கின்றார்கள். தகவல்களினாலே நிச்சயமாக எங்களுடைய ஆம், உறவுகளினுடைய உயிர் வாழப்போவதில்லை. நிச்சயமாக அவர்கள் நி- உதவி செய்வது பிரயோசனமாக அவர்களுக்கு இருக்க வேண்டும். அப்படி உதவி செய்தால் நிச்சயமாக இந்த மூணு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஒவ்வொரு குடும்பங்களுக்கு உதவி செய்து செய்யக்கூடியவர்களாக இருந்தால் கூட இன்று எங்களுக்கு இங்கே இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக நாங்கள் அரசாங்கத்தினுடைய கையை ஏந்தி கொண்டு நிற்காமல் அஹ், தமிழ் மக் தமிழ் மக்களே தமிழ் மக்களுக்கு உதவி செய்ய செய்து அவர்களை மேம்படுத்தக்கூடிய நிலைக்கு அவர்களை அஹ், உருவாக்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இருக்கும். ஆகவே அந்த நிலையிலே இந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் சிந்திப்பார்களே இருந்தால் யாழ்ப்பாணத்திலே பல குறைபாடுகள் சமூக சீரழிவுகள் இல்லாமல் மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
சட்டத்துக்கு சரியாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது என்பதற்கு உங்களுடைய சிந்தனைகள் அல்லாத திட்டங்கள் ஏதாவது குறிப்பிட முடியுமா?
ஆம், இந்த திட்டங்கள் என்று கூறும் பொழுது நிச்சயமாக இங்கே வேலை செய்யக்கூடிய அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இருக்கின்றன. அவர்களுடைய திட்டங்கள் உண்மையாக பாதிக்கப்பட்ட வலிமை குறைந்த பெண்களை அல்லது சமூகத்தினர் நோக்கியதாகத்தான் இருக்கின்றது. இன்று யாழ்ப்பாணத்தை பொறுத்த அளவிலே எந்த திட்டமாக இருந்தாலும் அரசின் அங்கீகாரத்தை பெற்றுத்தான் செய்ய வேண்டிய தேவை கூட இருக்கின்றது. ஆகவே இந்த வ கொடுக்கப்படுகின்ற பணம் சரியாக செலவழிக்க முடியாமல் அல்லது சரியா அந்த பணம் சரியாக வந்து சேராமல் இருப்பதன் காரணமாக யாழ்ப்பாணத்திலே பல திட்டங்களை செயல்படுத்த முடியாத நிலைமை என்று காணப்படுகின்றது. ஆகவே இந்த தனிப்பட்ட ரீதியில் இல்லாமல் உரிய அளவிலே பணங்கள் வந்து சேரும் பொழுது திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய வகையிலே அவை சரியாக செயல்படுத்தப்படும் பொழுது நிச்சயமாக பொருளாதார வாய்ப்புகளை மேம்படுத்தக்கூடிய வகையிலே அவை மக்களுக்கு பயன்படும் என்று நான் நினைக்கின்றேன்.